Spotlight நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Vijay Soumya. So last week Bigg பாஸ்ல என்ன நடந்தது அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ லாஸ்ட் வீக் வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சித் அவர்கள் ஃபைனலி அவர் வந்து என்னாச்சு ஹவுஸ்னுடைய கேப்டன் ஆனார். ஸோ கேப்டன் ஆகி என்ன பண்ண போறாரு? அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒன்றுமே விளையாடல. கேப்டன் ஆனதுக்கு அப்புறமாவது ஏதாவது விளையாடுவார், அவருடைய ஆக்ரோஷத்தை வெளியில காட்டுவார், ஏதாவது புது ரூல்லாம் கொண்டு வருவார். ஸோ இதை மாதிரி ஏதாவது அந்த மாதிரி அப்படி இப்படின்ற மாதிரிலாம் நினச்சா அவர் கேப்டன் ஆன அன்னைக்கு டீம் பிரிக்கலாம் அப்படின்னு நினச்சதே ஒரு பெரிய பஞ்சாயத்தாக ஆயிடுச்சு. ஸோ எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா கேப்டனுக்கு வந்து ஏதாவது ஒரு பண்ணிட்டாங்கன்னா பூவை கட் பண்ணுறது, அவங்க ஃபேஸை இது பண்ணுறது அப்படிலாம் இருக்கும். இந்த வாட்டி வந்து மூணு முட்டையை வச்சுருந்தாங்க. அதில் வந்து ஒரு ஒருத்தர் அவங்களுக்கு இந்த கேப்டன்சி மேலே அவர் செய்யறது சரியில்லை அப்படின்ற பட்சத்தில் அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்து ப உடைக்கலான்ற மாதிரி வந்தது. ஸோ அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் அந்த டீம் பிரிக்கிறதுலையே என்ன ஆயிடுச்சுன்னா ஃபோர்டீன் மெம்பர்ஸ் தான் இருக்கிறாங்க. அதில் ஒருத்தர் கேப்டன் போகும்போது கொஞ்சம் அன்ஈவனான டீமாக புரிஞ்சுது. ஸோ அதில் கிச்சனுக்கு வந்து கொஞ்சம் கம்மியாகவும் அப்படி இருக்கும். இவங்களா இல்லை எங்களுக்கு இத்தனை தான் வேணும், எங்களுக்கு வந்து இத்தனை வேணும். ஸோ யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா மெயினாக அருணும் அதுக்கப்புறமா தீபக்கும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. தீபக் என்ன சொன்னார்னா ஸ்கில்டு ஓரியன்ட், அதாவது எப்பவுமே வந்து சமையல் செய்யணும்னா அந்த சமையல் செய்ய தெரிஞ்சவங்களா இருந்தால் தான் சமைக்க முடியும். அதுவே வந்து மற்ற வேலைனா லேபர் ஓரியன்ட் தான். ஸோ வேலை செய்யறது சொல்லி கொடுத்தாலே போதும், அவங்க செய்ய ஆரம்பிச்சிடுவாங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு அது வார்த்தையை வந்து பிடிச்சிக்கிட்டார் அருண். எப்படி நீங்கள் வந்து லேபர் ஓரியன்ட் அப்படின்றதும் ஸ்கில் ஓரியன்டும் சொல்வீங்க? அவர் மீன் பண்ணது ஈக்குவலி தான் அவர் வந்து மீன் பண்ணார். இது வந்து இந்த மாதிரியான வேலை, இது வந்து இந்த மாதிரியான வேலை, இவங்க மேலே இவங்க கீழே அப்படின்ற மாதிரிலாம் அவர் சொல்லலை. ஆனால் அருண் வந்து லேப் லேபர் அப்படின்னு எடுத்ததுமே அவர் வந்து தாழ்த்தி சொல்கிறாருன்ற மாதிரி அந்த ஸ்டாண்டில் நின்று சண்டை போட ஆரம்பிச்சிட்டாரு. எங்களுக்கு என்னதான் இருந்தாலும் இந்த வேலையெல்லாம் செய்யறதுக்கு ஆட்கள் அதிகம் தான் வேணுன்ற மாதிரி. ஸோ இந்த பிரச்சனை இங்கே அங்கன்னு வெடிச்சு உடச்சி கடைசியாக வந்து தர்ஷிகா முட்டையை கையில் எடுத்துட்டு கேப்டன் சரியில்லை, அதனால தான் எல்லாரும் பேசி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, கேப்டனாக அவர் வந்து ஒழுங்கான வேலையை பார்த்துருந்தாருன்னா இவ்வளோ தூரத்துக்கு பிரச்சனை வராது, ஒழுங்காக அவர் டீம் பிரிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு முதல் அவர் கேப்டன்ஷிப்கான பதவியை கிரீடத்தை தலையில வரைச்சாரோ இல்லையோ ஒரு முட்டை காலி. ஸோ அங்கே ஆரம்பித்த அந்த பஞ்சாயத்து அதுக்கப்புறமா டீமெல்லாம் பிரித்து எல்லாரையும் விட்டதுக்கு அப்புறமும் பார்த்தீங்கன்னா அந்த வீக்னுடைய இவங்களுடைய இந்த பஞ்சாயத்துக்கு ஏற்ற மாதிரியான டாஸ்கே வீக்லி டாஸ்கில் வந்துருச்சு. ஸோ இந்த வாரம் வந்து உங்களுக்கு லேபர் டாஸ்க் அப்படின்ற மாதிரி ரெண்டு டீமாக முதல்ல பிரிங்க, டாப் எயிட் அப்படின்னும் டாப் பிலோ செவன், அதாவது பாட்டம் செவன் அப்படின்ற மாதிரி பிரிங்க. இவங்கெல்லாம் வந்து டாப் எயிட் கண்டெஸ்டன்ட், இவங்க கண்டிப்பாக போயிடுவாங்க ஃபைனல்ஸ்க்கு, லாஸ்ட் வீக்குக்கு போயிடுவாங்க அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களை நீங்கள் அதிகப்படியான உங்களுடைய ஓட்டிங் சிஸ்டமில் நீங்கள் கொண்டு வாங்க. அண்ட் இவங்கெல்லாம் வந்து லீஸ்ட் கண்டெஸ்டன்ட் அப்படின்ற மாதிரி நினைக்கிறவங்கள கொண்டு வாங்க ஏழு பேருன்ட்டு. ஸோ இதுலேயே வந்து பழைய பழைய நிறைய பேருக்கு வந்து டிஸ்கஷன். பவித்ராலாம் வந்து பொங்கி எழுந்து எப்படி நீங்கள் வந்துட்டு என்னுடைய லீஸ்ட் கண்டெஸ்டன்ட் நீங்கள் சொல்லலாம் அப்படின்னும் போது எல்லாரும் நீ என்னம்மா ஏதாவது சண்டை போடுறியா, நீ ஏதாவது கண்டென்ட் கொடுக்குறியா, எதுவுமே இல்லைன்னா அப்போ நீ லீஸ்ட் கண்டெஸ்டன்ட் ஆமா இல்லை அப்படின்ற மாதிரி உட்காந்துட்டாங்க. அன்ஷிதாவும் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை நீங்கள் எப்படி என்னை வந்துட்டு பாட்டமில் இது பண்ணலாம், நான் வந்து டாப் எயிட்டில் தான் வருவேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா எஸ் ஓகேம்மா நீ வந்து நிற்கிறதா இருந்தால் நின்றுக்கோ அப்படின்னும் போது அவங்க வந்து நின்றுட்டு கேட்டாங்க, எனக்கு யார் ஓட் பண்ணுறீங்க? ஒருத்தரும் ஓட் பண்ணல. இந்த அவமானம் தேவையான்ற மாதிரி கடைசியாக போயிட்டாங்க. அண்ட் அப்புறமா எஸ் டாப் எயிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தீபக், முத்து, அதுக்கப்புறமா அருணுக்கு ஆக்சுவலி டாப் எயிட் வந்தது. ஆனால் அருண் வந்து நம்ம லேபர்ன்ற ஒரு ஸ்டாண்ட் எடுத்து காலையில் சண்டை போட்டுட்டோம், அதுக்கப்புறமா இப்போ வந்து நம்ம மேனேஜர் சைடில் போயிட்டோம்னா நல்லா இருக்காதுன்ற மாதிரி நான் லே டாப் எயிட்டுக்கு போகாமல் பிலோ, அதாவது பாட்டம் செவனுக்கே போய்க்கிறேன்னு சொல்லி அவர் மாறிட்டார். அண்டு இந்த ரெண்டு டீம் பிரிஞ்சதுக்கு அப்புறமா தான் என்ன டாஸ்க்ன்றது சொன்னாங்க. அதாவது இது வந்து லேபர், அதுக்கப்புறமா மேனேஜர். ஸோ டாப் எயிட் இருக்கிறவங்களாம் மேனேஜர்ஸு, அண்ட் பிலோ அந்த பாட்டம் செவன் இருக்கிறவங்களாம் லேபர்ஸ். இல்லை லேபர்ஸ் எல்லாருமே வீட்டை விட்டு வெளியில் போயிடணும். வெளியில் இருக்கக்கூடிய சைக்கிளை வந்து மிதிச்சாதான் வீட்டுக்குள்ளே வேலை நடக்கும், தண்ணி வர்றதுக்குலேருந்து கேஸ் வர்றதுலேருந்து எல்லாத்துக்குமே. அண்ட் மேனேஜர்ஸ் வந்து லேபர்ஸ் கிட்ட வேலை வாங்குறதா இருக்கட்டும், அவங்களுக்கு என்னென்ன மாதிரியான ரூல் போடுறது எல்லாமே நீங்கள் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா டாஸ்க் என்னவோ அந்த டாஸ்க்கை விட்டுட்டாங்க. எப்பவுமே வந்து ஒவ்வொரு வீக்லி இருக்கக்கூடிய டாஸ்கில் டாஸ்க் ஆரம்பித்ததுக்கு அப்புறமா சண்டைங்க, டாஸ்க் ரிலேட்டடான சண்டைகள் வரும். ஆனால் இந்த வாட்டி டாஸ்க் ரிலேட்டடாக வராமல் டாஸ்க் ஆரம்பிக்கணுமேன்றது ஒரு சண்டை தான் வந்தது. இந்த லேபர் அண்ட் இந்த மேனேஜரை வந்து ரொம்ப பர்சனலாக எடுத்துக்கிட்டு ப்ரெஸ் அருண் வந்து போட்ட சண்டை இருக்குது பாருங்க. கடைசியாக அந்த டாஸ்கே ஆரம்பிக்க விடாமல் மேனேஜர்ஸ் நீங்களாம் எப்படி, நாங்களாம் வந்து லேபர்ஸ், நாங்கள் உண்மையாலே வந்து ஒரு தொழிற்சாலையில் வேலை செய்யக்கூடிய ஒரு தொ தொழிலாளியாக மாறி அந்த சங்கத்தினுடைய தலைவராக மாறி எங்களுக்கு வந்து புடச்சிக்கிட்டு வருது, எங்களுக்கு இதெல்லாம் வேணும் அதெல்லாம் வேணும் அப்படின்ற மாதிரி அப்படி பேசி சண்டை போட ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ ஒரு கட்டத்தில் தீபக்கும் இவ்வளோ ட்ரை பண்ணார் அப்படின்னா முத்து இறங்கி கொஞ்சம் அவங்க ரெண்டு பேருக்குள்ள நடந்த காரசாரமான சண்டை ஒரு பக்கம், இதெல்லாம் ஒரு பக்கம். ஓகே இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு சண்டை போடுறாங்க அப்படின்னு நினைக்கலாம். ஒருத்தர் என்னன்னே தெரியாம நடுவில் ஒருத்தர் பூந்து வந்தார். யாருன்னு பார்த்தீங்கன்னா ராணவ். ஸோ ராணவ் ச பாதி நேரம் என்ன பேசுறாரு மற்றவங்களுக்கு புரியாது, தாங்கிட்ட என்ன கேள்வி கேட்டாங்கன்னு அவருக்கே புரியாது, ஏதோ ஒன்று நடக்குதுன்ற மாதிரி அவரும் கூட சேர்ந்து சண்டை போட்டார். கடைசியாக ஒரு வழியாக முடிச்சு கிடிச்சு அப்படி உள்ள தள்ளி ஏமா போங்க அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க் ஆரம்பிச்சாங்க. டாஸ்க் ஆரம்பிச்சு கொஞ்ச நேரத்தில் மழை பெய்ய ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ மழை பெய்யறதுனால ஓகே சொல்லிட்டு எல்லாரும் உள்ளே போங்க அப்படின்னு சொன்னால் அன்ஷிதா நான் மழையை ரசிக்கிறேன்ற மாதிரி கொடையை பிடிச்சிட்டு நின்னாங்க. ஸோ தீபக் மழை நேரம் யாரும் வெளியில் வைக்க தேவையில்ல, முதல்ல நாங்கள் சொல்கிறது தானே நீங்கள் கேட்கணும், உங்களுக்கு தான் உங்களுக்கு அந்த வெளியில் கொடுத்துருக்காங்களே கூடாராங்க போங்க நீங்கள் அப்படின்னா, இல்லை நான் மழையை ரசிப்பேன்னு சொல்லி ரசித்ததுனால வந்த வேணா இன்னொரு சண்டை. உடனே வந்து எப்படி நாங்கள் சொல்லி நீ கேட்க மாட்டேன்ற மாதிரி சவுண்டு வந்து கொடையை பிடிக்க போனால் கொடையை பிடிக்கல எங்கள் ஆளை நீங்கள் அடிச்சிட்டீங்கன்ற மாதிரி ராணுவ பாஞ்சுக்கிட்டு வந்து அவர் ஒரு பக்கம் பேச இன்னொரு பக்கம் மஞ்சரியை வந்து கைத்தட்டி விட அப்படியே ஒரு பெரிய ஒரு சண்டையாக மாறி கடைசியாக இல்லை நீங்கள் பண்ணது தப்பு, நீங்கள் நடிச்சிட்டீங்க, நீங்கள் என்னை குத்திட்டீங்கன்ற மாதிரி ராணவ் பேசி கடைசியாக எல்லாரும் வந்து நாங்கள் மன்னிப்பு கேட்குறோம், ஆனால் நீ வந்து கையை நீட்டி பேசினதாக இருக்கட்டும், எங்கள் கையை தட்டி விட்டது இதெல்லாம் தப்பு அப்படின்னதுக்கப்புறமா அவரும் ஓகே நானும் மன்னிப்பு கேட்குறேன்னு டாஸ்க் ஆரம்பிக்காமையே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நாள் அதுலேயே போயிடுச்சு. இப்படிப்பட்ட ஒரு சண்டை வந்து பிக் பாஸ் ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ தான் இந்த வாரத்தில் தான் நடந்திருக்குது. ஏதோ இப்போ தான் புதுசாக ஆரம்பித்த மாதிரி இருக்குது பிக் பாஸ். அட்லீஸ்ட் பரவாயில்ல, இந்த வாரத்துலையாவது கண்டென்ட் கொடுக்குறீங்களேன்ற மாதிரி தான் எடிட்டரும் ஃபீல் பண்ணியிருப்பாரு. அண்ட் எல்லாரும் ஒரு பக்கம் வேலை செய்யும்போது ஓகே வேலை செய்கிறதா இருந்தால் இந்த தலையில் கேப் போட்டுக்கணும், அந்த ட்ரெஸ் போட்டுட்டு அப்படி தான் நீங்கள் வந்து சேஃப்டி ப்ரிகாஷனோட தான் பண்ணணும்னுவாங்க. ஆனால் நாங்கள் வந்து தொழிலாளர்கள் எங்கள் விருப்பப்படி தான் நாங்கள் பண்ணுவோம், அது எப்படி நீங்கள் வந்து எங்களுக்கு ரூல் போடலான்ற மாதிரி நாங்களாம் கேப் கழட்டிட்டு கூட வே வேலை செய்வோம், நீங்கள் என்ன பண்ண முடியுன்ற மாதிரி பண்ணிட்டு இருந்தால் உடனே பாம் அடிச்சு இல்லை நீங்கள் வந்து சேஃப்டியோட தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வந்துக்கிட்ட எங்களுக்கு தலையெல்லாம் வேர்க்குது, நாங்கள் இப்படி தான் பண்ணுவோன்ற அதில் ஒரு சண்டை. ஸோ அருண் அவர்கள் உண்மையாலே முழு முழு முழுவாக ஒரு தொழில் சங்க தலைவராக மாறி அங்கே வந்து சண்டை போட்டுட்டு இருந்தார். அண்ட் பவியை வந்து தொழில் சங்க தலைவர் நீதாம்மா, முதல்ல நீ போய் பேசுன்ற மாதிரிலாம் பேசிவிட்டு அண்ட் அதில் ஒரு கான்ட்ரவர்சி எல்லாம் வந்து ஃபைனலி இல்லை நீங்கள் மூணு பேர் அனுப்புங்க, நாங்கள் தான் வந்து உங்களுடைய தலைவரை த செலக்ட் பண்ணுவோன்ற மாதிரி மேனேஜர்ஸ் டீமு. அண்ட் என்ன கடைசியாக ஒரு மேனேஜர்ஸ் டீமுக்கான ஒரு மீட்டிங் வச்சு லே லேபர்ஸோட பண்ணலான் போது அதில் சவுண்டு மறுபடியும் ஓகே ஏற்கனவே நம்ம பேசி பயங்கரமாக பங்கம் வாங்கிட்டோம், திரும்ப பேசவே வேண்டாம், கொடையை பிடிச்சது ஒரு தப்பும் தப்பாப்பா அப்படின்ற மாதிரி நம்மளை பிடிச்சி கிழிச்சிட்டாங்க, நம்ம பாட்டு சைலண்ட்டாக இருப்போம், அவங்க பாட்டு பேசட்டும் மீட்டிங்லன்னு. இவங்க சைலண்ட்டாக உட்காந்துருந்தாங்கன்னா அங்கேயும் பிரச்சனை எதுவும் வராமல் இருந்திருக்கும். ஆனால் இவங்க சும்மா இல்லாமல் நான் வந்து சாப்பிட போகிறேன்னு சொல்லி சப்பக்கு சப்பக்கு சாப்பிட்டதும் கால் நீட்டி உட்காந்து சாப்பிட்டதும் தான் ராணவும் அருணும் வந்து சேர்ந்து எப்படி ஒரு மீட்டிங்கில் சாப்பிட்லான்னு அங்கே ஒரு பிரச்சனை வந்து கம்முன்னு அப்புறமா பிடுங்கி எல்லாத்தையும் வச்சுட்டு உட்காந்து சாப்பிட்டு சாப்பிடாம உட்காந்து மீட்டிங் அட்டன் பண்ணாங்க. ஆனால் இந்த டாஸ்க் வந்து பயங்கர காரசாரமாக போயிருந்தாலும் at the end of the show, அதாவது சேதுபதி அவர்கள் வரும்போது அருண் கிட்ட நீ என்னப்பா நினைச்ச, நீ என்னதான் பண்ண, லேபர்னு அவர் என்னப்பா சொன்னாரு, உன்னுடைய இதுவை தாழ்த்தி சொல்லலையே, அவர் சொன்ன வேர்டு தான் இது. ஆனால் அதுக்கப்புறமா நீங்கள் காஃபி கேட்கும்போது அந்த மாதிரி சமயத்தில் லேபருக்கு இது போதும்னு நீங்கள் சொன்னதும் தப்பு தீபக். இல்லை இல்லை நான் அவரை கிண்டல் பண்ணுற மீனில் தான் பண்ணேன், நான் டோட்டலாக லேபருன்னு சொல்லி மீன் பண்ணல, நீங்கள் அருண்னு சொல்லியிருக்கலாம், ஓகே நான் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன், சாரி சார் இதுக்கப்புறம் வராமல் அப்படி சொல்லிட்டு அவர் பாட்டு போயிட்டார். ஆனால் அருண் கடைசி வரைக்கும் விடவே இல்லை. எப்படி நீங்கள் வந்து அப்படி சொல்லலாம், நான் வந்து விஜய் சேதுபதி பேசுனதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன்னு ஆஃப் ஸ்க்ரீனில், அதாவது விஜய் சேதுபதி போயிட்டாருன்னு நினச்சிட்டு பேசினாரு. விஜய் சேதுபதி பிக் பாஸ் மைக்கை வாங்கி, டேய் நான் இவ்வளோ நேரம் கதறினேன் அப்போ கூட உனக்கு புரியலையா, நீ பேசுனது தப்புன்றதாயா சொல்கிறேன் நான், இப்படி கிடையாது அப்படி கிடையாதுன்னு மறுபடியும் ஒரு பாவம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணக்கூடிய நேரத்தில் கூட இவன்கிட்ட நின்று பேச வேண்டியதாக போச்சேன்ற மாதிரி தான் உள்ளுக்குள்ளே நினச்சிட்டு பேசியிருப்பாரு. அப்பவும் அருண் வந்து வருத்தப்பட்ட மாதிரிலாம் தெரியல. பட் ஆனால் ஃபைனலி தனியாக கூப்பிட்டு ரூமில் பேசும்போது கொஞ்சம் வருத்தப்பட்டு அழுது ஓகே நம்மளுடைய ப என்ன சொல்கிறது இமேஜ் வந்து டேமேஜ் ஆகாம தான் இருக்குது போல இருக்குது அப்படின்ற மாதிரி கண்ட்ரோல் பண்ணிட்டு வந்தார். அண்ட் இருந்தாலும் இந்த வாரமும் ரெண்டு எவிக்ஷன். ஒரு பக்கம் யார் நம்ம ரொம்ப எதிர்பார்த்தோமோ தர்ஷிகா போயிட்டாங்க, இதுக்கப்புறமா அந்த லவ் ஸ்டோரி இருக்காது, பா ஒழுங்கால கேம் விளையாடுவாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சத்யா வீட்டுக்கு போகணும் போகணும்னு சொன்னார், அதே மாதிரி போயிட்டாரு. இந்த வாரத்துக்கான டாஸ்க் என்னவா இருக்க போகுதுன்னு தெரியல. ஆனால் எப்படியும் வந்து இன்னும் கொஞ்சம் நாளில் ஃப்ரீஸ் டாஸ்க்கு, அதுக்கப்புறமா கொஞ்சம் மைண்ட் கேம் வச்சு விளையாடுறது அப்படிலாம் தான் இருக்கும். ஃபிசிக்கல் டாஸ்க் அநேகமாக இந்த வாரம் தான் கடைசியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் இதில் வந்து இந்த வாரத்துக்கான கேப்டனாக விஷால் வந்து பதவி ஏற்றிருக்கிறார். ஸோ பதவியில் இருந்துக்கிட்டு விஷால் என்னெல்லாம் பண்ண போகிறாரு அப்படின்றத வர வாரத்தில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நான் சொன்ன கருத்துக்களோட உங்களுக்கு ஏதாவது மாறுபட்டோ இல்லை அக்செப்ட் பண்ணுற மாதிரி எதுனாலுமே கமெண்ட்ஸில் உங்களுடைய வியூஸையும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளுடைய ஸ்பாட்லைட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Take care, bye.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.